அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். வணக்க நண்பர்களே, இது அஸ்ட்ரோ சுரேஷ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, சனி பகவானை பற்றி ஒரு துணுக்கு பார்க்க போகிறோம். அதாவது சனி பகவான் நான்காம் வீட்டுடன் அல்லது அதிபதியுடன் தொடர்பு கொண்டால் என்ன மாதிரியான பலன்களை இந்த ஜாதகர் அல்லது ஜாதகிக்கு கொடுப்பார் அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த சனி பகவான் எதையும் ஒளித்து வைக்கக்கூடிய ஒரு தன்மை கொண்டவராக இருப்பார், மறைத்து வைக்கக்கூடிய ஒரு தன்மை கொண்டவராக இருப்பார். அவர் தனஸ்தானத்தோடையோ அல்லது ஜீவனஸ்தானம் 10ஆம் இடம் அதையோ குறிப்பவராக வந்து, அதாவது 2ஆம் அதிபதியாகவோ 10ஆம் அல்லது 10ஆம் அதிபதியாகவோ வந்து அவர் நான்காம் வீட்டுடன் சம்பந்தப்பட்டால் அந்த ஜாதகர் கணக்கில் காட்டாத பணத்தினை வைத்திருப்பார். அதை டேக்ஸ் கட்டாமல் வச்சுருப்பார். நம்ம என்ன செய்கிறோம், அது பிளாக் மணின்னு சொல்லுவோம். மறுபடியும் அந்த விதியை சொல்கிறேன். சனி பகவான் 2ஆம் அதிபதியாகவோ அல்லது 10ஆம் அதிபதியாகவோ வந்து நான்காம் பாவத்துடன் தொடர்பு கொண்டால் அப்படி எடுத்துக்கலாம். இவர் அதிகப்படியான அந்த மணி, பிளாக் மணி வைத்திருக்க வாய்ப்பு இருக்குது. கணக்கில் காட்டாத பணம்னு எடுத்துக்கங்க, சரியா? இல்லை தனஸ்தானத்தோடையோ அல்லது ஜீவனஸ்தானத்தோடையோ தொடர்பு கொண்டு அது நான்காம் வீட்டோடவும் சம்பந்தப்பட்டால் அவரும் ஓரளவுக்கு, சரிங்களா, கணக்கில் காட்டாத அந்த வருமானத்தை வைத்திருப்பார்னு எடுத்துக்கலாம். நல்ல பிஸ்னஸ் பண்ணுவாங்க, டேக்ஸ் கட்ட மாட்டாங்க, அப்படி எடுத்துக்கங்க. தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஏன்னா கருப்பு பணம் அப்படின்னாலே தவறு செய்பவர்கள் அப்படின்னே நம்ம ஒரு பெரிய மனப்பான்மை இருக்கும். பட் அதை நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா, கணக்கில் காட்டாமல், பிஸ்னஸில் கணக்கில் காட்டாமல் வச்சுருக்கிற பணம் அப்படின்னு எடுத்துக்கங்க. புரியுதுங்களா? இப்போ நம்ம ஏதாவது ஒரு உதாரணம் சொல்லணும்னா, மேஷ லக்கணக்காரங்களுக்கு என்னது, 10ஆம் அதிபதி 11ஆம் அதிபதி சனி பகவான் வர்றார் இல்லையா, அவரே பாதகாதிபதியாகவும் வர்றார்ல. இந்த லக்கணத்துக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மேஷ லக்கணத்துக்கு 4ஆம் இடத்துல சனி பகவான் இருந்தால் அவங்க கரெக்டாக டேக்ஸ் எல்லாம் பே பண்ணிடணும். கணக்கில் காட்டாத பணம்லாம் வைத்து கொள்ளக்கூடாது, சரிங்களா? இப்போது நீங்கள் என்னென்னா, இதில் இந்த பலன்கள் கேட்கும் பொழுது சிலர்லாம் படிக்கிற காலகட்டத்திலேயே உள்ளவங்கள்லாம் பார்த்திங்க அப்படின்னா இது இல்லை, இதெல்லாம் பொருந்தி வரல அப்படின்லாம் கமெண்ட் கொடுக்குறாங்க. அது மாதிரிலாம் கிடையாது. இந்த கணக்கில் காட்டாத வருமானங்கிறது நீங்கள் 60 வயசில் நல்லா சம்பாதிக்க ஆரம்பித்தா கூட அது பொருந்தி தான் வரும். அதுக்கெல்லாம் தசாபுத்திகளுடைய அந்த தொடர்பும் வேண்டும். அதனால் நீங்கள் எடுத்த எடுப்புலேயே இது உங்களுக்கு பொருந்தி வரவில்லை அப்படின்னு நினைக்காதீங்க. இதர காலகட்டமும் வருங்காலமும் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கிறது. என்ன செய்யணும், இந்த பலன் மூலமாக நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னன்னா, 2ஆம் அதிபதியாகவோ 10ஆம் அதிபதியாகவோ இல்லை 2 10ஓட தொடர்புலேருந்து 4ஆம் இடத்திற்கோ 4ஆம் அதிபதிக்கோ இந்த சனி பகவான் தொடர்பு வரும் பொழுது நீங்கள் கண்டிப்பாக டேக்ஸ் பே பண்ணணும். அது இல்லைன்னா பிளாக் மணியாக அது சொல்ல வேண்டிய நிலை வந்துடும். அதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். சரிங்களா? ரைட் நண்பர்களே, மீண்டும் வேறொரு பதிவுடன் நாளைக்கு நான் உங்களை சந்திக்கின்றேன். ஜாதக ஆலோசனைகளுக்கு தாராளமாக எனக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஸ்க்ரீனில் என்னுடைய நம்பர் இருக்குது, கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு WhatsApp Link இருக்குது. விருப்பமுடையவர்கள் அதில் இணைந்து கொள்ளுங்கள். மீண்டும் வேறொரு பதிவுடன் நாளைக்கு உங்களை சந்திக்கின்றேன். அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். நன்றி நண்பர்களே.